இன்னும் சில நேரத்திலே கழகத்தின் கொடியை ஏற்றி வைத்து உருவத்திற்கு மாலை அணிவித்து மாபெரும் அன்னதானத்திற்கு வருகிறக்கூடிய எங்கள் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் குழந்தை
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நாமம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நாமம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நாமம், புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மா, வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
வாழ்க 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 அம்மாள் புகழ் அம்மாள் புகழ் வாழ்க.
கொஞ்சம் உள்ள வந்துக்கலாம். எல்லாம் எல்லாம் அகலமா நின்னீங்கன்னா எல்லாரும் தெரியுங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா அண்ணா தம்பி அண்ணா.
ஜென்ஸ் எல்லாம் போயிருங்க, லேடிஸ் வர்றாங்க, எல்லாம் போயிருங்க.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான விழாவிற்கு கோவை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் மரியாதைக்குரிய மக்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி பெற்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற நமது மாநகர் மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் மரியாதைக்கு.
ஜெயராமர்களும் அன்னதான பிரமுகர்கள் இங்கே அன்னதானத்தை வழங்கிக் கொடுக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சுட சுட பிரியாணி, பிரியாணி வழங்கணும், சுட சுட பிரியாணி, தக்காளி சட்னி, தயிர் சட்னி முறையெல்லாம் இங்கே வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் பெற்று அன்னதானத்தை பெற வேண்டுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அனைவருக்கும் உண்டு. இது திராவிட மாடல் ஆட்சி ரேஷன் கடை அல்ல. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தயாரிக்கப்பட்ட ஆலோசனை உணவு அனைவருக்கும் உண்டு. இது திமுக ஆட்சியுடைய கடை அல்ல, எல்லாம் போகிறதுக்கு. இது நம்ம ஆட்சி கடை. இந்த சிற்றுண்டி வந்து எல்லாருக்கும் இருக்குது. கேட்டதை கொடுப்பவன் கிருஷ்ணன், கேட்காமலே கொடுத்தவர் ஜெயராமன். அந்த ஜெயராமர்கள் உங்களுக்கு அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர் பெருமக்களே, அர்ஜுன மகாராஜர்களும் ஜெயராமர்களும் அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரத்திலிருந்து அன்னக்கடையிலே அழைத்து.